நின்ற சீர் நெடுமாற நாயனார். நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் பாண்டிய மன்னனாக இருந்தவர். கூன் பாண்டியன் வந்து இவருக்கு பெயர். இந்த மன்னனுடைய மனைவி மங்கையர்க்கரசியார். இந்த மங்கையர்க்கரசியார் சோழ இளவரசி. சோழ நாட்டிலிருந்து திருமணம் செய்து கொண்டு சென்றவர். இந்த இளவரசி மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானை அனுதினமும் வழிபட முடியும்னு சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு மன்னனை வந்து திருமணம் செய்து கொண்டு மதுரைக்கு போறாங்க. மதுரைக்கு போகிற போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச காலம் வந்து மன்னன் வந்து சைவத்துல தான் இருக்காரு. சமணர்களுடைய ஆதிக்கம் வந்து அந்த காலகட்டத்தில் மிக அதிகமா இருக்கு. அப்படி சமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமான காரணத்தினால மன்னன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சைவத்திலிருந்து சமணக்கு போயிடுறார். இப்ப சமணத்திற்கு போன பிறகு என்ன ஆகுதுன்னா, இந்த சமணர்கள் அத்தனை பேரும் மன்னனை வந்து தன்வசப்படுத்தி கொண்டு சைவத்திற்கு எதிராக மன்னனை திருப்புறாங்க. இப்ப இந்த விஷயம் வந்து மங்கையர்க்கரசியாருக்கு மிகுந்த வேதனை. ஏன்னா மன்னன் வந்து சைவம் அப்படின்றதுனாலையும் இந்த சொக்கநாத பெருமானை அனுதினமும் வழிபட முடியும்னு நினைத்தத காரணத்தினாலதான் சோழ நாட்டிலிருந்து திருமணம் செய்து கொண்டு இங்க வராங்க. ஆனா மன்னன் வந்து இப்போ சமணத்திற்கு போறார் அப்படின்னா இந்த சைவம் வந்து தலைத்து ஓங்காதே. எத்தனையோ பாண்டியர்கள் வந்து மதுரை சொக்கேச பெருமானுக்கு எத்தனையோ கொடைகளை செய்திருக்கிறார்கள். மதுரை சொக்கேச பெருமான் நேரில் வந்தும் கனவில் வந்தும் எத்தனையோ பாண்டியர்களுக்கு நல் அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆனா அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த நம்முடைய கணவராகிய இந்த மன்னர் இப்படி வேறு ஒரு சமயம் சார்ந்து விட்டாரேன்னு சொல்லி தன்னுடைய அமைச்சராகிய குலச்சிறையாரை அழைத்து ஞான சம்பந்த பெருமானை மதுரைக்கு அழைத்து வரும்படி பணிக்கிறாங்க. இந்த குலச்சிறையாரும் விரைந்து போய் ஞான சம்பந்த பெருமானை மதுரைக்கு அழைத்து வந்து ஒரு மடத்துல தங்கி இருக்கிறாங்க, தங்க வைக்கிறாங்க. இப்ப இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சமணர்கள் மன்னன் கிட்ட சொல்லி அந்த மடத்திற்கு நெருப்பு வைக்க உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இந்த சமணர்கள் சொன்ன உடனே மன்னனும் உத்தரவு பிறப்பிச்சாரு. அந்த சைவ மடத்திற்கு நெருப்பு வைக்கப்படுது. சைவ மடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அடியார்களும் வந்து இந்த நெருப்பு தீயில வேதனை அடைந்து எல்லாரும் ஓடுறாங்க. அந்த பக்கம் ஓடுறாங்க, இந்த பக்கம் ஓடுறாங்க. அதுல ஞானசம்பந்த பெருமானும் இருக்கிறார். அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, ஞானசம்பந்த பெருமான் இந்த தீ நம்மை ஏதும் செய்யாது, கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்றாருன்னா, பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுகன்னாரு பாருங்க. இந்த தீ மெதுவா போய் பாண்டிய மன்னனை சேரு அப்படின்னு வந்து சொல்றாரு. வேகமா சென்றிருந்தா மன்னனுக்கு ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும். அதனால பையவே சென்று ரொம்ப மெதுவா போய் மன்னனுக்கு வந்து ஆகுகன்னு சொன்ன உடனே இந்த தீ என்ன ஆகுது, பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோயா மாறிடுது. இப்போ இந்த வெப்பு நோய்க்கு சமணர்கிட்ட மருந்தே இல்லை. எப்படி மருந்து இருக்கும்? சிவபெருமானுடைய அந்த அருளினாலே பெற்ற வெப்பு நோய். அந்த வெப்பு நோய்க்கு சமணர்கிட்ட மருந்தே இல்லாத காரணத்தினாலே இந்த வெப்பு நோய் என்ன ஆகுதுன்னா, மன்னனுக்கு அதீத வலியை வந்து தருது. சமணர்களால எதையுமே செய்ய முடியல. அப்ப அந்த இடத்துல இருந்த குலச்சிறையார் சொல்றாரு, ஞான சம்பந்தர்னு ஒருவர் இருக்கிறார், அவர் வந்தால் இந்த வெப்பு நோய் சரியாகும்னு சொன்ன உடனே, ஞான சம்பந்தர்ங்கிற பேரை சொன்ன உடனே மன்னனுடைய வெப்பு நோய் கொஞ்சம் வந்து தாழ ஆரம்பிக்கும். உடனே மன்னன் சொல்றாரு, இவ்வளவு வீரியமா இருந்த வெப்பு நோய் ஞான சம்பந்தருடைய பேரை கேட்ட உடனே கொஞ்சம் தாழ ஆரம்பிச்சிருது, உடனடியா அவரை வர சொல்லுங்கன்னு சொன்ன உடனே என்ன பண்றாரு ஞான சம்பந்தர்னா, புறப்பட்டு வந்து மன்னனுக்கு திருநீர் இட்டு இந்த வெப்பு நோயை வந்து குணப்படுத்துகிறார். உடனே சமணர்களோடு அனல்வாதம் புனல்வாதம் இது எல்லாமே செய்து வெற்றி பெறார். வெற்றி பெறுகிற போது வாழ்க அந்தனர் வானவர் ஆயினும் ஓங்குக மன்னன் சொன்ன உடனேயே கூன்பாண்டியனாக இருந்த மன்னன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறுகிறார். இப்படி மாறிய மன்னன் சமணத்திலிருந்து மீண்டும் சைவத்திற்கு வந்து மதுரையில் சைவம் தழைக்க அத்தனை வழிவகைகளையும் செய்து இவர் தன்னுடைய வாழ்நாள் இறுதிக்காலம் வரை தம்முடைய மனைவியோடு சேர்ந்து மதுரையில் இருக்கக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் தொண்டு செய்து வாழ்வினுடைய இறுதியிலே கைலாயம் செல்கிறார். கைலாயத்திலே எம்பெருமான் காட்சி கொடுத்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இவருக்கும் ஒரு இடத்தை கொடுத்து ஆட்கொள்கிறார். இப்படிப்பட்ட அற்புதமான நாயன்மாரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெறும்படி அன்போடு கேட்டு மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.